ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ஹோம்மேட் பன்னீர் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான பொருட்களை வச்சே நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து வினிகர் வினிகர் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது வந்து நம்ம தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணால் அந்த பன்னீர் வந்து கொஞ்சம் புளிப்பாயிருது. அதனால இன்றைக்கி நான் வினிகர் யூஸ் பண்ண போகிறேன். வினிகரில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு லிட்டர் பாலை வந்து நம்ம இந்த பேனில் வந்து ஊற்றி வச்சுருக்கோம். இது வந்து கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வினிகர் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா அதை திரிய வைக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த பால் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிச்ச உடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர், இதை வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்படியே இந்த பால் வந்து திரளணும். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா திரண்டுருச்சு பார்த்தீங்களா? அந்த ஒரு பச்சை கலர் தண்ணி வந்து அடியில் தெரியும் பாருங்கள், இந்த தெரியுது பாருங்கள். இந்த டைமில் தான் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அமத்தனா ரொம்ப போட்டு கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அது ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திங்கன்னா தான் இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னீர் கிடைக்கும். பார்த்தீங்களா? தண்ணி பால் எடுத்தால் கிடைக்காது. இப்போ பாருங்கள், அந்த பால் வந்து நல்லா திரண்டுருச்சு இல்லையா? இப்போ வந்து இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி பன்னீர் எடுக்க போகிறோம். இப்போ எப்படி ஃபில்ட்ரு பண்ணலாம். இது பாருங்கள், இப்போ வடிகட்டுறதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு மஸ்லின் கிளாத்து, அதாவது சீஸ் கிளாத்துன்னு சொல்லுவாங்க, நல்ல ஒரு வடிகட்டுற மாதிரியான துணியை வந்து எடுத்து ஒரு ஃபில்டருக்கு மேலே அப்படி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு ஒரு பவுலை கீழே வச்சுக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த பன்னீரை வந்து நம்ம புழிஞ்சு அழகாக ஒரு பவுலில் வந்து ஒரு வடிகட்டுற மாதிரியான ஒரு பவுலில் வந்து நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, உடனே எடுத்துடாதீங்க, கொஞ்சம் சூட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆறுனதுக்கப்புறம் எடுங்க. இதில் வந்து நம்ம வெயிட்டை வந்து வைக்க போகிறோம். வெயிட்டை வச்சோன்னு சொன்னால் தான் இது வந்து நல்லா புளியும். இப்போ இந்த மாதிரி வெயிட்டை வச்சுட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் நீங்கள் விட்டுருங்க அப்படியே. அது வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு பன்னீர் கிடைக்கும். ஒன்றரை மணி நேரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு கல்லாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கல்லாக இருக்கலாம். இப்போ நம்ம தேவையான சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். மெதுவாக கட் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
பாருங்கள், சூப்பரான ஒரு பன்னீர் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த அளவுக்கு தயாரிச்சிருக்கோம். இந்த மாதிரி பன்னீரை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து மேக்ஸிமம் வந்து ரெண்டு நாள் ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சா கெட்டு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் கடையில் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டிலேயே தயாரிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்கானிக்கான ஒரு பன்னீர் கிடைக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு நிச்சயமாக உங்கள் கமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து அடிக்கடி நான் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு மெசேஜ் வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.